ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்போது உன்னிடம் ஒரு உண்மையை இந்த அப்பன் உடைக்கப் போகின்றேன் தங்கமே. உன் துணையின் மனதில் இருக்கும் காதலை இன்று மாலைக்குள் உன் கண்களுக்குள் நான் காட்டுவேன். நீ உன் தவறுகளுக்கு எப்போது என்னிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டாயோ அப்போதே அவைகளையெல்லாம் நான் மன்னித்து விட்டேன் தங்கமே. மீண்டும் அந்த தவறுகளை நினைத்து நீ வருந்த வேண்டாம். நீ எடுக்கும் முடிவுகளில் எப்போதும் போல உறுதியாக இரு. எந்த ஒரு குழப்பமும் உனக்கு வேண்டாம் தங்கமே. உனக்குள் நல்ல திறமைகள் உள்ளன. வெளிப்படுத்த சரியான வாய்ப்பு அமையாமல் இருந்து வந்தது. இனி அதற்கான வாய்ப்பு ஒவ்வொன்றாக உன்னை தேடி வரும். மனம் தளராதே தங்கமே. நான் உன்னை கைவிடவில்லை. நான் எப்போதும் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ தைரியமாக உன் முடிவுகளை செயல்படுத்தி நிம்மதியாக வாழ்க்கையை வாழ நான் துணையாக இருப்பேன். நீ நலமாக உன்னுடைய துணையுடன் வாழ்வாய் தங்கமே. உன்னுடைய துணை உன்னை எந்த அளவிற்கு நேசிக்கின்றார் என்பதை இன்று மாலைக்குள் உன் கண்களுக்கு நான் காட்டுவேன். அவரே தானாகவே உன்னிடம் வந்து பேசவும் போகின்றார். அவர் மனதிற்குள் நீ எந்த அளவிற்கு இருக்கின்றாய் என்பதை இப்பொழுது நீ உணரும் தருணமும் வந்துவிட்டது தங்கமே. நன்மைகள் நடக்கும் அனைத்தையும் நீ இனிமேல் உன்னுடைய துணையால் அனுபவிக்கப் போகின்றாய். இவற்றை அனுபவிக்கும் போது ஆணவம் சிறிதும் வராமல் பார்த்து கொள்வாய். எல்லாம் என்னுடைய செயல் என்று நீ எண்ணுவாய் தங்கமே. உன் வாழ்க்கை என் கையில் என்று நீ விட்டு விட்டதால் உன்னுடைய வாழ்க்கை உயரப் போகின்றது. வெற்றி தொடர்ந்து பெற ஆரோக்கியத்தை சரியாக வைத்து கொள்ள வேண்டும் அல்லவா? நீ மகிழ்ச்சியாக இருக்க அனைத்தும் நான் செய்கின்றேன். இருந்தும் மகிழ்ச்சியாக இருப்பதில் ஏன் உனக்கு குழப்பம்? இல்லத்தில் நல்ல மாற்றம் வரும். அனைவருமே மகிழ்ச்சியாக இருக்க போகின்றீர்கள். அடுத்தடுத்து வரும் திருப்பங்களால் உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறும்.
ஆனால் சில திருப்பங்கள் அச்சுறுத்தது போல் தோன்றினாலும் நன்மையாகவே முடியும் தங்கமே. உன்னுடைய துணை இன்று மாலைக்குள் உன்னிடம் வந்து அவருடைய காதலை உன்னிடம் கூறப்போகின்றார். அவரிடம் மனம் விட்டு பேசு தங்கமே. நீ மனதில் எதையும் மறைத்து வைக்காமல் உன் துணையிடம் அனைத்தையும் பகிர்ந்து கொள். இருவரும் சிறிது பேசினாலே இங்கு பாதி பிரச்சனைகள் முடிந்துவிடும். மீதி பிரச்சனைகளை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.